ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் வராகி அம்மா நீ கேட்ட வரத்தோடு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். நாளைய மங்கள விடியலில் என் குழந்தைக்கு நிச்சயமாக இதை மட்டும் நான் செய்து கொடுத்து விடுவேன். என் தங்கமே, நீ என்னை அதற்கு அன்போடு உள்ளே அழைத்தால் மட்டும் போதும். அம்மா நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக குடியிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் அம்மா நாம் கேட்ட வரத்தினை நமக்கு கொடுப்பாள் என்று, நம் இல்லத்திற்கு வருவாள் என்றும், நம் இல்லத்தில் அவள் நிரந்தரமாக குடியிருந்து நமக்கு ஆசிகளை வழங்குவாள் என்றும் என் பிள்ளை நீ காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அந்த ஒரு விஷயம் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் நிச்சயமாக அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? உன்னால் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க முடியும் அல்லவா? அந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்காக தான் இன்று உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த இரவை என்னுடைய பிள்ளை உனக்கான இரவாக ஏற்றுக்கொண்டு இந்த தாயினுடைய அன்பினை புரிந்து கொண்டு நாளைய விடியலில் நம் அம்மா நம்மை காண வருகின்றாள், அவளை எப்படி வரவேற்க வேண்டும் என்று ஒரு முறை தெரிந்து கொள்ள முயற்சி செய்வாயானால், இந்த அம்மாவின் வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு தெய்வத்தின் விடியலாக இருக்கும். தெய்வத்தின் ஆசிகளை பெறக்கூடிய விடியலாக இருக்கும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனையோ தரப்பட்ட மனிதர்களை நீ சந்தித்து இருக்கலாம். அதிலும் சில மனிதர்களினுடைய நடவடிக்கைகள் உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் மனதிற்குள் அருவருப்பையும் கொடுத்துவிடும். இது போன்று கூட மனிதர்கள் நடந்து கொள்ள முடியுமா என்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும் சிலரது நடவடிக்கைகள். ஒரு சிலர் உனக்கு அன்பினை அள்ளி கொடுப்பவர்களாக இருப்பார்கள். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு விதமான மனிதர்களையும் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கின்றாய். ஒவ்வொருவரும் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதையும் நீ கண்டிருக்கின்றாய். என்னுடைய பிள்ளை உன் வாழ்க்கையில் இனிமேல் எப்பேற்பட்ட மனிதர் வந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்ட பிறகு என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு அத்தனை கஷ்டமானதாக தோன்றாது. இனி எப்பொழுதுமே நீ உனக்கு நடப்பதை எல்லாம் சாதாரணமாக எதிர்கொள்வாய். இது போன்றவர்கள் கொடுக்கின்ற வேதனைகளை பார்த்து பார்த்து இன்று யாரை கண்டாலும் அதை நிச்சயமாக நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற அளவிற்கு துணிச்சலோடு என் பிள்ளை நீ வந்து விட்டாய். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்ததை எல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு உன்னை விட்டு சென்றதை எல்லாம் மன நிறைவோடு விட்டு கொடுத்து நீ எப்பொழுதுமே மனதிற்குள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை விட்டு விலகி செல்கின்றவர்கள் யாருமே நாம் இவரை விட்டு விலகி வந்தது நல்லதுக்கு தான் என்று நினைக்க கூடாது. மாறாக எதற்காக இவர்களை விட்டு பிரிந்தோம் என்று நினைத்து வேதனைப்பட வேண்டும். எதற்காக இவர்களை காயப்படுத்தினோம் என்று நினைத்து மனக்கஷ்டம் அடைய வேண்டும். அப்படி அவர்கள் நினைப்பதற்குரிய வாழ்க்கையை நீ உருவாக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் நீ சில நேரங்களில் கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். உன்னுடைய கண்ணீரானது அடுத்தவர்களுக்கு வேடிக்கையாக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, என்ன நடந்தாலும் கண்ணீர் சிந்தி கொண்டுதான் இருப்பார்கள் என்று அடுத்தவர்கள் நினைக்கக்கூடாது. மாறாக என்ன நடந்தாலும் இவர்கள் வாழ்க்கையில் எதை நினைத்தும் கலங்க மாட்டார்கள் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் நீ கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் என்ன நடந்தாலும் முதலில் உன்னுடைய பலவீனம் தானே முந்தி அடித்து கொண்டு முன்னால் வந்து நிற்கின்றது. உன்னுடைய பலவீனம் உன்னுடைய கண்ணீர். அதை அடுத்தவர்கள் முன்னால் நீ சிந்துகின்ற பொழுது உன்னை அவர்கள் முன்னிலையில் அது பலவீனமாக்கி காட்டுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய நிலையையும் அது குறைத்து காட்டுகின்றது. நீ இப்படிதான் எப்பொழுதும் என்று அவர்கள் மனதிற்குள் நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை அது ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இதுபோல நடக்காமல் நீ உனக்கென்று இருக்கின்ற நம்பிக்கையை, உனக்கென்று இருக்கின்ற தைரியத்தை அவர்கள் முன்னால் நீ காண்பிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் நீ இதை விட்டு விடுவாயானால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம் என்று ஒன்று நிச்சயமாக வராது. உனக்கான நேரத்தை நீதான் உருவாக்க வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் என்ன தர வேண்டும் என்பதை நான் எப்படி முடிவு செய்கின்றேனோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரிப்பட்டு வரும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் குழந்தையே, நான் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதுபோல நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்திற்கு ஒரு அர்த்தத்தோடு நீ எப்பொழுதும் அதனை செய்ய வேண்டும். எந்த ஒரு அர்த்தங்களும் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் உனக்கு தேவையில்லை. அதை நீ எப்பொழுதும் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். ஏற்கனவே பல நொடிகளை பல நிமிடங்களை நீ உன் வாழ்க்கையில் வீணடித்து விட்டாய். இனியும் உன் வாழ்க்கையில் நீ எதையும் வீணடித்து விடாதே. அம்மாவினுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கு ஆறுதலை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, நான் உன் இல்லத்திற்கு வரும்பொழுது நீ செய்ய வேண்டிய விஷயம் பெரிதாக ஒன்றும் இல்லை. என் தங்கமே, இந்த தாயானவளை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ வர வைக்க வேண்டும் என்றால் என்னுடைய நாமத்தை நீ சொன்னால் போதும். என் தங்கமே, நீ என் இல்லத்திற்குள் வா தாயே என்று நீ சொல்லிவிட்டால் போதும்.
என் பிள்ளையினுடைய அன்பினை நான் புரிந்து கொண்டு உடனே உள்ளே வந்து விடுவேன். ஒருவேளை என்னுடைய பிள்ளைகள் யாருக்கும் இந்த பதிவு சரியான நேரத்தில் கிடைக்கவில்லை என்றால், நீ என்று இந்த பதிவினை பார்க்கின்றாயோ அன்று நான் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்கு வந்து விடுவேன். என் தங்கமே, நீ அழைத்தால் மட்டும் போதும். என் தங்கமே, நீ அழைத்தால் மட்டும்தான் நான் அங்கு வருவேன் என்றல்ல. அம்மா என்றுமே உனக்கு பாதுகாவலாக தான் நின்று கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்கின்ற மனிதர்களை அங்கிருந்து விரட்டுவதையே என்னுடைய தலையாய கடமையாக உன் அம்மா நான் வைத்திருக்கின்றேன். என் தங்கமே, அதனால் இந்த ஒரு சூழ்நிலையில் நீ வேதனைகள் அனுபவித்ததை எல்லாவற்றையும் மறந்து கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ நடந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையை உனதாக்கி உன் கைகளில் நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த முறை நான் தவறவிட மாட்டேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து வைத்திருக்கின்றேன். அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இனி நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் உன் வாழ்க்கையில் வருவார்கள், யார் உன்னை விட்டு செல்வார்கள் என்பதை பற்றி எல்லாம் நீ சிந்திக்க கூட உனக்கு தேவையில்லை. எது வேண்டும், எது உனக்கு வேண்டாம் என்பதனை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியாக ஒப்படைக்க உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் உனக்கானதாக மாற்றி கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய பொறுப்பு அல்லவா? என் தங்கமே, இனியும் உன்னுடைய கண்ணீருக்கு உன் வாழ்க்கையில் வேலை இல்லை. ஒருவேளை தாங்க முடியாத கஷ்டம் என்றால் என் குழந்தை அதை கூட யாருக்கும் தெரியாமல் தான் நீ அழ வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரியும்படி ஒரு நாளும் என் பிள்ளை நீ அழக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என்னுடைய அன்பு உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளைக்கு யாரும் எந்த ஒரு வகையிலும் கேலியோ கிண்டலோ செய்துவிடக்கூடாது. நீ என்றுமே மற்றவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நல்ல வாழ்க்கையை மட்டும்தான் வாழ வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.